எல்லாருமே நம்ம இன்ஸ்டண்ட்டான உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஃபுட்லேருந்து டெக்னாலஜி வரைக்கும் நமக்கு எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக உடனே கிடச்சிடணுன்ற மனப்பக்குவத்தோடயே வாழ்ந்து வந்துட்டுருக்கோம். அதனாலேயே பொறுமைன்ற விஷயம் இல்லாமல் போயிடுச்சு இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் கிட்ட. ஒரு விஷயம் நீங்கள் அடையணும்னா பொறுமையாக இருந்தால் தான் கிடைக்கும்னு எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் இப்போ வாழக்கூடிய மக்கள் நிறைய பேர் ஒரு சில விஷயங்கள் அவங்க சக்ஸஸ்க்காண்டி ட்ரை பண்ணி அவங்க அடையாதப்ப ரொம்பவே விரக்தி ஆயிடுறாங்க. அதை ஒரு கட்டத்தில் விட்டுறணும்னு நினைக்கிறாங்க. இந்த கதையை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்பயுமே குவிட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இந்த உலகத்திலே கிட்டத்தட்ட 1500 வகையான மூங்கில் மரங்கள் இருக்கிறது. என்னதான் இவ்வளோ மூங்கில் மரங்கள் இருந்தாலும் சைனீஸ் பேம்புக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. ஒரு சீன விவசாயி சைனீஸ் பேம்பு விதைகளையும் ஒரு சில தாவரங்களையும் அவர் தனித்தனியாக விதைக்கிறாரு. விதைச்சிட்டு அதுக்கு தண்ணீரும் பாய்ச்சுறாரு. ஒரு சில வாரங்களுக்கு அவர் இந்த ரெண்டு செடிகளுக்கும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காரு. அந்த தாவரத்திலிருந்து ஒரு சில துளிர் வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த மூங்கில் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் அப்படியே இருந்ததை பார்த்துட்டு இவர் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. இது கொஞ்சம் கூட இன்னும் வளரவே இல்லைன்னு சொல்லி அதை பற்றி யோசிக்கிறாரு. இருந்தாலும் ஒரு சில மாதங்களுக்கு அவர் தண்ணி கண்டினியூஸாக ஊற்றிக்கிட்டே இருக்காரு. அந்த தாவரங்கள் நல்லா வளர்ந்து பெரிய செடியாகிருச்சு. அந்த மூங்கில் விதையை பார்க்குறாரு. அது எந்த மாற்றமுமே இல்லாமல் அப்படியே இருந்ததை பார்த்துட்டு அவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் இவர் தண்ணி ஊத்துறதை பார்த்துட்டு கேட்குறாங்க, அது கடந்த 6 மாசமாக நீங்கள் தண்ணி ஊத்துறீங்க, ஆனால் அந்த மூங்கில் விதை கொஞ்சம் கூட வளர்ந்த மாதிரியே தெரியல, நீங்கள் எதுக்கு இன்னமும் இதை தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவரை பார்த்து கேலியும் கிண்டலுமா பேசுகிறாங்க. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, நான் எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றி பழகிட்டனால என்னால் அந்த ஒரு செடிக்கு மட்டும் ஊற்றாமல் இருக்க முடியல, அதனால தான் அந்த மூங்கில் விதைக்கு நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்படியே அந்த விவசாயி தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருக்காரு. அந்த மூங்கில் விதைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கடந்துருது. இதை பார்த்துட்டு எல்லாருமே கேட்குறாங்க, அந்த விதை கொஞ்சம் கூட வளரவே இல்லை, நீ ஏன் இன்னமும் தண்ணி ஊற்றிட்டு இருக்க, இதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் ஏதும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயியை எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த விவசாயி அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்காம அந்த விதைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வளர்க்குற ஒரு சில மரம் செடிகள் எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு பார்த்துட்டு வந்துட்டே இருக்காரு. இப்படியே போயிடுச்சு 4 வருஷம். அந்த 4 வருஷமும் அவர் ரொம்ப ஒரு விரக்தியோடவே தண்ணி ஊற்றிட்டு இருந்தார். வந்துருன்ற ஒரு நம்பிக்கையில அவர் ஊற்றிட்டே இருந்தார். ஆனால் அந்த விதை கொஞ்சம் கூட வளர மாதிரி தெரியல. மனம் நொந்துடுறாரு அந்த விவசாயி.
இதுக்கு மேலே இந்த செடிக்கு நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகி அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் அவர் மனசு கேட்காம அந்த செடியை போய் பார்க்கணுன்ட்டு போய் பார்க்குறாரு. அதை ஒரு சின்ன துளிர் விட்டு அழகாக வளர்ந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு அந்த விவசாயிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருச்சு. நாளுக்கு நாள் அந்த மூங்கில் மரம் கிட்டத்தட்ட பரிணாம வளர்ச்சியை அடைஞ்சுக்கிட்டே போகுது. அது ஒரு நாளைக்கு 39 இன்ச் வளருது அந்த மூங்கில் மரம். 6 வாரத்துல அந்த மூங்கில் மரம் 90 அடிக்கு வளர்ந்துருது. அதை பார்த்துட்டு அந்த விவசாயிக்கு ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிடுறாரு. அவருக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரியுது. அந்த விதை வளராமலாம் இல்லை, அந்த விதை தனக்கான வேர்களெல்லாம் நல்லா உறுதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய மூங்கில் மரமாக வளர்ச்சி அடைஞ்சதை அவர் கண் கூட பார்த்தாரு. இந்த சைனீஸ் பேம்புவோட யூனிக்னஸ்ஸே இதுதான். அது போட்ட உடனே நமக்கு வளராத மாதிரி தான் தெரியும். ஏன்னா அதோட க்ரோத் இன்விசிபிள். அந்த விதை ஃபர்ஸ்ட் எல்லாமே ரூட் எல்லாமே ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் அதோட 5th இயரில் தான் அந்த சின்ன துளிர் விட்டு அது கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். அடுத்து ஒரு சில வாரங்களையே அது 90 அடிக்கு அந்த மூங்கில் மரம் பெருசாக வளர்ந்து நிற்கும். கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் 60 மந்த்ஸுக்கு அதோட க்ரோத் நமக்கு தெரியவே தெரியாது. இதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அதில் நம்ம சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம குட் பண்ணிடுவோம். நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கான போனஸ் அண்ட் இன்சென்டிவ்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்க ஒர்க் பண்ண பீரியட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆர்எல்ஸ் நீங்கள் உங்களுக்கான அப்ரிஷியேஷன் கிடைக்காட்டி அந்த விஷயம் நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்த விஷயத்தையும் திடீர்னு பண்ணாமல் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இது உங்களுக்கு நீங்களே தீங்கிழைச்சிக்கிறீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களோட சக்சீட் ரேட்டை நீங்கள் குறைச்சிக்கிறீங்க. இது மூலமாக உங்களுக்கான ரிவார்ட் கிடைக்காதப்ப அந்த விஷயத்த நீங்கள் பண்ணாமல் இருக்கிறீங்க. அப்படி பண்ணவே கூடாது. நீங்கள் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையணும்னா மொதல் நீங்கள் ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். ஒரு செடியை விதைச்சிட்டு அது வளருதான்னு தோண்டி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த செடி வளரவே வளராது. அதே மாதிரி தான் உங்கள் சக்ஸஸும். நீங்கள் உங்கள் கோலை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அதில் தோத்துட்டோமா ஜெயிச்சிட்டோமான்னு இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. அப்படியே நீங்கள் ஒரு சில விஷயங்களில் தோத்தாலும் அந்த இதுலேருந்து எப்படி நீங்கள் மீண்டு வரணுன்ட்டு தான் யோசிக்கணுமே தவிர நீங்கள் ரொம்பவே பேக்வேர்டாக யோசிக்கக்கூடாது. உங்கள் முயற்சியை எப்பொழுதும் நீங்கள் கைவிட்டுறவே கூடாது. ஓவர் நைட்டில் யாருமே ஃபேமஸ் ஆனவங்க கிடையவே கிடையாதுங்க. அதே மாதிரி அவங்க அச்சீவ் பண்ணதும் ஒன் டேலலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க வருஷக்கணக்காக ட்ரை பண்ணி தான் அந்த இடத்தையே அடைஞ்சிருப்பாங்க. நீங்கள் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறப்ப இந்த சைனீஸ் பேம்புவை நினச்சி பாருங்கள். உங்கள் கோலை நோக்கி போய்கிட்டே இருங்க. தன்னம்பிக்கையோடு போங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் கோலை நீங்கள் அடைஞ்சே தருவீங்க.